மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட பதினொன்றாவது வார்டு நூற்று நாற்பத்தி ஒன்பதாவது வட்டத்தில் உள்ள பெரியார் நகர் ஏழை எளிய பொதுமக்களுக்கு தி.மு.க பிரமுகர் சுரேஷ் மோசஸ் அவர்களால் நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டது. தமிழ்நாடு முதலமைச்சர், கழக தலைவர் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க திருப்பெரும்புதூர் நாடாளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு டி ஆர் பாலு அவர்களின் அறிவுறுத்தல் படி, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்களின் வழிகாட்டுதல் படி, மதுரவாயல் தெற்கு பகுதி செயலாளர், மதுரவாயல் சட்டமன்ற உறுப்பினர் மக்கள் சேவகர் காரம்பாக்கம் க. கணபதி அவர்களின் ஆலோசனைப்படி, மேனாள் நகரமன்ற தலைவர், மதுரவாயல் தெற்கு பகுதி துணை செயலாளர் வே. மதியழகன் தலைமையில் சென்னை பெருநகர மாநகராட்சி மண்டலம் பதினொன்று வார்டு நூற்று நாற்பத்தி ஒன்பது வட்டத்தில் உள்ள பெரியார் நகர் தி.மு.க பிரமுகர் சுரேஷ் மோசஸ் சார்பில் மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் நூற்று நாற்பத்தி ஒன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் செல்வி ரமேஷ், நூற்று நாற்பத்தி ஒன்பதாவது வட்ட செயலாளர் த. ரமேஷ், நூற்று நாற்பத்தி ஒன்பதாவது வட்ட அவைத்தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, நூற்று நாற்பத்தி ஒன்பதாவது வட்ட துணை செயலாளர்கள் மேனாள் நகரமன்ற துணைத் தலைவர் நா. கமலநாதன், குப்பு ராஜேந்திரன், நூற்று நாற்பத்தி ஒன்பதாவது வட்ட பொருளாளர் பி எஸ் துரைசாமி, பகுதி பிரதிநிதிகள் முரளி, ஆறுமுகம், திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி மாவட்ட துணை அமைப்பாளர் கே. சரவணன், வட்ட கழக கண்மணிகள் சிவலிங்கம், பாலமுருகன், பொன்முத்து ரமேஷ், சேகர், கல்யாணசுந்தரம், மோகன்ராஜ், ரவி, பழனியப்பன், அரசு, சம்பத், ராஜேந்திரன், கணேசன், கிருஷ்ணன், ராஜா, சந்திரகுமார், ராமஜெயம், அருண்குமார், ஆனந்த்குமார், சங்கர், பிரகாஷ், விநாயகம், தனுஷ், சுதர்ஷன், மோகனா, மணி, விஜி, சாமுவேல், குமார், சுப்பிரமணி மற்றும் திமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்வில் கோயம்பேடு காவல் ஆய்வாளர் சசிராஜன், உதவி காவல் ஆய்வாளர்கள் பாஸ்கர், மகாலிங்கம், அருணாச்சலம் மற்றும் காவலர்கள் பலரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர்.